ஆனால் இப்போ நான் அந்த இடத்துல பார்த்தேன், அவங்க வந்து அந்த தடியாக ஒரு இதை வச்சு ப- பட்டறையில விட்டு அஹ், கட்டி மாதிரி இருக்கிறத விட்டுட்டு அது பட்டையாக வந்தது.
ஆ அது கெட்டி கெட்டி மாதிரி வெள்ளி கட்டி. ஆ
அதுக்கப்புறம் பூ பொக்குறது அப்படின்னாங்க. அது இங்கே தான் நம்ம. ஆமாம், ஏன்னா ஆ ஓகே,
ஆமாம், அது வெள்ளி கட்டி மாதிரி தருவாங்க. நாங்கள் இந்த மாதிரி கம்பி மாதிரி போட்டு அடிப்போம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி கம்பி மாதிரி போட்டு அடிப்பாங்களாம். ஓகேவா?
இதெல்லாம் டிசைனு.
இது பாருங்க, இதோ இது வந்து டிசைன். இதுவும் வெள்ளியானே?
இல்லை இரும்பு அது.
ஓ, இரும்பு. இந்த இரும்போட டிசைன் இது. இதெல்லாம் பண்ணி தான் வந்து அந்த பூ பொக்குறது வந்து பண்ண போறாங்க.
இது
எங்களுக்காக பண்ணி காட்ட முடியுமாண்ணே?
அதில் தான் நாங்கள் ஓட்டுறது.
ஓகே
இது கம்பி இதில் போய் இதில் ப்ரெஸ் ஆகும், அதில் டிசைன் வந்துடும்.
ஓகே.
டிசைன் வந்த வாட்டி இதில் கட்டிங் பண்ணுவோம். கட்டிங் பண்ணுவோம். இந்த மாதிரி டிசைன் பாருங்க, கட்டிங்
ஓ, இங்க பாருங்க, இந்த மாதிரி டிசைன் வரும் போல.
கட்டிங் பண்ணிடுவோம்.
கட்டிங் பண்ணிடுவாங்க.
பண்ண இந்த மாதிரி டிசைன் பூ டிசைன் வரும்.
இதுதான் வந்து பூ டிசைன்ஸ். பாத்தீங்களா மக்களே? ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே வருது.
இது வந்து வேஸ்டேஜ் தான்.
ஓகேங்களா?
இது இது வேஸ்டேஜ்.
இது அஹ், இது வ- இது வந்து வேஸ்டேஜுங்களா? ஓகேங்களா? இது வந்து வேஸ்டேஜ். ஆனால் எங்களுக்காக சும்மா ஒரு மிஷின் மட்டும் கொஞ்சம் பண்ணி காட்ட முடியுமா? இந்தாங்க.
அது ஓட்டினா தான் வரும். வந்து உள்ளார செக் பண்ணுறோம் நாங்கள் இப்போ.
ஓகே. ஆ, இந்த டிசைனோட அச்சு வந்து உள்ள செட் பண்றீங்க.
ஆமாம்,
ஓகேண்ணே.
செக் பண்ணிவிட்டு இந்த கம்பியை எடுத்து அதில் மாட்டி விட்டு ஓட்டணும். இந்த மிஷினில் போட்டால் இது இங்கே வரும்.
ஆ, எதுல வருது?
இது இங்கே வரும் பாருங்க.
ஆ
அது பூ உருவம் சரியாக வரல, அதனால கொஞ்சோண்டு ப்ரெஸ் வைக்கிறோம்.
ம்.
பாருங்க, டிசைன் அப்படியே வரும், சூடாக இருக்கும்.
ரொம்ப கொதிக்குது, தெரியாம தொட்டுட்டேன் மக்களே.
அது சூடாக தான் இருக்கும்.
இதுதான் வந்து பூ பொக்குறது. ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்காக காட்டுறேன். அண்ணா உங்க பேரு?
கணேசன்.
கணேசன். போதுண்ணே. அண்ணன் கணேஷ் அண்ணன் வந்து உங்களுக்காக வந்து பூ பூக்குற விஷயத்தையும் வந்து காட்டிட்டாங்க. ஒரு வெள்ளியில வந்து ஒரு கொலுசோ ஒரு மோதிரமோ ஒரு ஒரு மூக்குத்தியோ what ever என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே வந்து மேக் பண்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இங்க அவ்வளோ மெனக்கெடல் இருக்கு, அவ்வளோ வேலைப்பாடு இருக்கு. ஸோ என்னன்னா அவங்களுடைய வேலை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சில பேர் வந்து இங்க பேசிக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அவங்களையும் கொஞ்சம் கண் எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு இவங்களுக்கான அங்கீகாரமும் நம்ம கவர்மெண்ட் வந்து கட்டாயமா கொடுக்கணும். அது என்னென்ன அந்த கவர் அது அடுத்து எடுத்து காட்டுங்க, அது எடுங்க.
அதெல்லாம் பூ பாக்கெட். அதெல்லாம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, காலையில இருந்து வேலை பார்த்து இவங்க எடுத்த பூ பொக்குறது இதுதான்.
நான் காலையிலேருந்து வேலை செஞ்சது. இது
சூப்பரா இருக்குல்ல, பாக்குறதுக்கே இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகான தொழில் நம்ம சொல்றோம், ஆனா இதுல அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பின்னாடி. நான் கண்ணால பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, மேம்படுத்துறதுக்கான விஷயங்களையும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஓகே, என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இந்தாங்க.
அப்படி பார்க்கணும்.
இதுதான் மக்களை பூ பொக்குறது. அந்த டிசைன் பண்ணி அதுல இருந்து ஒரு ஹார்டின் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
ஆட்டின் பூ தான்.
ஹார்டின் தான், ஹார்டின் பூ தானே இது. எவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க இல்லையா?
ஆ.
Very good
உட்கார உட்காரு.
பிரதர்.
ஆ வாங்க பிரதர்.
இதுக்கு பக்கத்துல பக்கத்து இதுல வந்து பூ பொக்குறத பார்த்தோம். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதுல இருந்து வரேன்.
ஆ சரி சரிங்க.
இந்த வெள்ளி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ அங்க பூ பூக்குறத பத்தி சொன்னாங்க. முனியப்பன்னு சொல்லி இங்க போங்க, நீங்க தான் முனியப்பனா, இந்த இதை டிசைன் பண்றதெல்லாம் காட்டுவீங்கன்னு சொன்னாங்க.
நான் தான் முனியப்பன். ஆ ஜெதப்பட்டுறது ஃபஸ்ட்டு இங்கே தயாரிக்கிறது இங்கே தான்.
அது கொஞ்சம் காட்ட முடியுமா? ஆ ஆ உட்காருங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா இது கம்பியிலேருந்து போட்டு இது குஸ்பு மாரி வருங்க.
காட்டுங்க.
குஸ்பு.
ஓ, இந்த மாதிரி வரும்.
ஆ இதுக்கு மேலே அப்படியே நம்ம லைனாக பூ வைக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே. இது பாருங்க மக்களே, இதுதான் வந்து கொலுசு தானே இது?
ஆமாம், கொலுசு தான்.
இதுதான் வந்து கொலுசு, சரிங்களா?
தேவையான அளவு கட் பண்ணிக்கணும்.
ஆமா, தேவையான அளவு கட் பண்ணிக்குவீங்க.
ஆமாம், கட் பண்ணிக்கிட்டு
லென்த்தா இருக்கிறது தேவையான அளவு கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணிட்டு அது வந்து என்ன பண்றாங்க, இந்த பூ வைக்கிறாங்க.
கட் பண்ணிக்கிறோம். அப்புறம் தட் தட்டில் வச்சு பூ லைனாக வைக்கிறோம்.
ஆ இதுதான் பாருங்க, இதுதான் இந்த பூ.
அப்படியே லைனாக வச்சதுக்கப்புறம் அங்கே
ஆ, இதுதான் லைனா வைக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு பூ இது ஒன்று எடுத்து காட்டலாமா?
இல்லை, கையில் எடுக்கக்கூடாது.
கையில் எடுக்கக்கூடாது. ஓகே ஓகே, இதுதான் எடுத்து காட்டுறது. அவர் கட் பண்றதை காட்டலாமா? தம்பி இங்க காட்டுங்க.
ஆ காட்டு.
ஆ, இப்போ கட் பண்ணுங்க. இல்ல கேமரா காட்டுற மாதிரி காட்டுங்க.
அங்கே அப்படியே காட்டு.
இங்க பாருங்க, இதான் வந்து கட் கட் பண்றது. அவங்க அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்றீங்க.
ஆ அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிறாங்க. ஆ,
அதுக்கு பூ வச்சு முடிஞ்ச உடனே அடுத்தது ஊதுற வேலை.
ஓ, அது உள்ள பார்க்கலாமா?
ஆ உள்ள உள்ளார வாங்க வரலாம்.
ஆ, இப்போ அங்க பார்த்தாச்சு, பூ வைக்கிறீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்டவ்வில் பற்ற வச்சு ஊதணும்.
அப்புறம்
ஊதுனா தான் மெல்ட்டிங் ஒட்டும்.
ஓ ஓகே, பார்க்கலாமா?
ஆ இப்போ பார்க்கலாம்.
ஆ அண்ணா பண்ணுங்க.
இப்படி ஊதுறத பாரு,
முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்துருமா?
கொலுசு ரெடி. இப்போ பாலிஷ் போவோம்.
கொலுசு ரெடி. ஓகே, சந்திரமுகி படத்துல வர மாதிரி இருக்குல்ல, ஏன் ஒட்டியானோ ஏன் கொலுசு அந்த மாதிரி.
ம் ம்
சூப்பருங்க. நல்லா பெண்ட் பண்ண முடியாதுல்ல?
ரொம்ப உடைக்காதீங்க.
ஆ, இங்க பாருங்க. அப்புறம் பிரதர், இது ஒரு டிசைன் இல்லையா?
ஆமாம், இது ஒரு டிசைன்.
இந்தாங்க. ஆ, இங்க பாருங்க, இது இது ஒரு டிசைன். ஓகே, இதுக்கப்புறம் பிரதர் பாலிஷ் தான், அதை காட்டுவீங்களா?
இது முடிச்சோன்னா பாலிஷ் போகுது. ஆ இங்கே
ஆ வாங்க பாலிஷ் பார்க்கலாம்.
கை
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ராஜ்சலம்
நம்மளை வந்து prabhu அமுச்சு விட்டா போல, வெள்ளி கொலுசுகள் சம்மந்தப்பட்டு அந்த டீட்டெயிலாம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே
எல்லாத்தையும் பார்த்தாச்சு, கடைசியாக ஊதுறதையும் பார்த்தாச்சு.
ஓகே.
prabhu சொன்னா போல இங்கே போங்க ஆசிஃப் பாய் இருப்பார் அப்படின்னு சொன்னா போல, அதான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து இது வந்து கருப்பாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பாலிஷ் போடுவீங்களாமே?
பாலிஷ் போடுறது எப்படின்னா வந்து ஜதை வந்து கொலுசு ஸ்டவ்வில் ஊற்றிட்டு நெக்ஸ்ட் இங்கே தான் வரும்.
ஆமாம், சரிங்க பாய்.
இங்கே வந்தால் பிளாக்கை வந்து ஒயிட் பண்ணுறது தான் நம்ம வேலை.
ஓகே, ஆ ஓகே, ம்
ஹேண்ட் பாலிஷ் அதுக்கு பேர். அது ஹீட்டு எல்லாம் மிஷினரி தான் எல்லாமே ஒர்க்கு. இது முடிஞ்சிட்டு மிஷின் பாலிஷ் போடுறது வேலை.
ஓகே பாய். இது எனக்காக கொஞ்சம் பார் காட்ட முடியுமா?
ஆ காட்டலாம் காட்டலாம்.
ஓகே பாய். அது எடை போடுறீங்களா பாய்?
ம் எடை.
இதெல்லாம் என்ன பாய், மோதிரமா?
ஆமாம், இல்லை பாருங்கள், அப்படி ஒன்றும் இல்லை. இது காலில் போகிற மெட்டி ஐட்டம் எல்லாமே.
மெட்டி. இது எல்லாமே மெட்டியா?
ஆமாம், எல்லாம் வெரைட்டி.
மக்களே, இது எல்லாமே வந்து மெட்டி. இங்க பாருங்க, இது அனைத்துமே மெட்டி. மெட்டியில எவ்வளவு பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க. கருப்புல வந்து மெட்டி. இது மெட்டிலே வந்து இந்த ரிங்கு மாதிரி, அப்படித்தானே பாய்?
ஆமாம், இது வந்து அது ரவுண்டாகும்.
ரிங்கு மாதிரி. ஆ இது வந்து ரவுண்டா சம்திங் ஒரு பேட்டர்ன் மாதிரி டிசைன்ஸ் போட்டிருக்கு. பட் இதுவும் வந்து ரவுண்டு தான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து கொலுசு வந்து போடுறாங்க. ஸோ அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ எல்லாமே வெயிட் போட்டுருவீங்களா பாய்?
வெயிட் போட்டு தான் இருக்கும். இது கிலோவுக்கு ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் கணக்கில் குறையும். பிளாக் ஒயிட்டாக பண்ணுறதுனால.
ஓகே,
மிஷின் பாலிஷில் எடை கூடும், நம்மள்ட்ட கொஞ்சம் எடை குறையும்.
கூடும் குறையும்.
அஞ்சு கிராம் பத்து கிராம்.
இந்தாங்க பாய். இது இது அப்படியே இருக்கட்டுமா?
அது ஒன்றும் இல்லை. இதுக்கு பேர் குதியம்.
குதிகம், குதியம்,
குதியம் குதியம் இது ஒரு டிசைனுக்கு பேர் வந்து குதியம் கொலுசு.
குதியம்.
இதில் வந்து எல்லா வெரைட்டியும் வரும்.
மக்களை இங்க பாருங்க, இது இதுக்கு பேர் வந்து குதியம். ஓகேங்களா? இதோட பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருக்கு. இது ஒரு பேட்டர்னு. இது பாருங்க, அதுலயே இது வந்து முத்து வச்சதுல பாய். இது இது வந்து முத்து வச்சது.
ஆமாம்,
நிறைய இருக்குங்க பாருங்க.
பாலிஷ் பண்ணோன்னா தனித்தனியாக தெரியும்.
இது வந்து கட்டக்கரையில இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க.
இப்போ பிளாக்காக இருக்கிற ஆ
இதுக்கு அப்புறம் தான் வந்து மெயின் பிக்சரே இருக்கு. இதை பாலிஷ் போடுறது சும்மா தக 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 தகன்னு மின்ன போறா போல. இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு கையில ஹேண்டில் பண்றதுக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து குட்டி குட்டியா ஒரு ஒரு பேட்டர்ன் டிசைன் ஒன்று போட்டிருக்கா போல. இது குட்டி குட்டியா பேட்டர்ன் டிசைன் போட்டிருக்கா போல. எப்படி இருக்கு பாருங்க. வா, வேற லெவலுங்க. பெண்களுக்கான விஷயம் இது. இது வந்து கொக்கி, இது வந்து கொலுசா பாய். இது
கொலுசு இல்லை, கொக்கி, ஜதைக்கு போகிற கொக்கி,
ஓ, ஜதைக்கு போடுற கொக்கி.
கொக்கி மட்டும் செப்பரேட்டு.
ஆமா,
இதில் வந்து சைடில் இதுக்கு போடுறாங்களா அந்த கொக்கி, இந்த கொலுசுக்கு சைடில் வர கொக்கி.
இந்த பாருங்க, இந்த இந்த கொலுசுக்கு போடுற கொக்கி தான் வந்து இதோட பல்க்கு. இதெல்லாம் இதையும் பாலிஷ் போட போறாங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் நம்ம பார்க்க போறோம். ஓகே,
இது வந்து சல்ஃபரு. இது போட்டோன்னே இது பாருங்க ஒயிட் ஆகும்.
இது வந்து சல்ஃபேடா?
ஆமாம், சல்ஃபர்.
சல்ஃபர்.
ஆமாம்,
பாருங்க மக்களே, எவ்வளவு நேரம் போய் ஊறணும் அது?
அதான் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும்.
டூ மினிட்ஸ்.
பாருங்க, நீங்கள் பாருங்கள் ஒயிட் ஆகும்.
அதுலேயே ஒயிட் ஆயிடுமா?
இந்த மாதிரி ஒயிட்டா
பா மக்களே இங்க பாருங்க எவ்வளவு ஒயிட் ஆயிடுச்சு. போய் கையில இருக்கலாமா?
இன்னும் எடுக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் ஆசிட்டு அந்த காட்டை வந்து தண்ணி போட்டோம்னா அது ஃபுல்லாக இதாகிடும்.
சுடுவோம்.
இப்போ எடுக்கலாம்.
மக்களே இங்க பாருங்க, கட்டக்கரையில்னு காட்டியிருப்பேன். அதுதான் இது எவ்வளவு பளிச்சுன்னு எவ்வளவு வெள்ளையாயிடுச்சு பாருங்களேன். இங்க பாருங்க, சூப்பர்ல. இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று இருக்கு. அது என்னன்னா உள்ள போய் பாலிஷ் பண்றது. கரெக்டுங்களா பாய்?
ஆமாம், அதான் இந்த மிஷினில் பாலிஷ்.
இந்த மிஷின்ல தான் பாலிஷ் பண்ண போறாங்க. அது வந்து மிஷின் ஒர்க், இது வந்து கையில பண்ற ஒர்க் இல்லைங்களா பாய்?
இது மிஷினில் தான். இப்போ இது மிஷின் தான்.
ஓ, இது மிஷின் தான். ஓகே, இது மிஷின் தான். இப்போ பாய் நமக்காக பண்ணி காட்டுறப்பல. இந்தாங்க பாய், எடுத்துட்டுமா?
இல்லை சார், கை கை இங்கே இங்கே கை கழுவி இதில்.
ஆ, கை கழுவிட்டேன் பாய்.
ஓகே,
இப்போ என்ன பண்ணோம்?
மிஷின் ஆன் பண்ணி
ஆ
இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓடணும்.
ஆ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடுமா மக்களே?
ஆமாம், இது அந்த சைடு போட்டு.
என்ன இடம்?
இப்போ நீங்க அங்க அங்க பார்த்துட்டே இருந்தீங்கல்ல, அது வந்து பாலிஷ் போடுறது.
ஆமா,
அது வந்து ஆஃப் பாலிஷ் போடுறது, ஆஃப் பாலிஷ்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது கொலுசுக்கு வந்து பிளாக்கா இருக்கிற கொலுசு வந்து வந்து கொஞ்சம் ஒயிட் கொண்டு வரதுக்கு அவசரம் அந்த பாலிஷ் நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல. இப்போ நான் இங்க இங்க பார்க்கறது பாலிஷ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாலிஷ்.
ம்,
இந்த கொலுசுக்கு வந்து பிளேட்டிங் பண்றது. நான் சொல்றது உங்களுக்கு புரிய புரியுதுங்களா?
ஓகே, புரியுது.
ம் ஆ
பட் நம்ம மக்களுக்கும் புரியணும். ஸோ அதனால நீங்க அதை நமக்கு டெமோ மாதிரி காட்டிடுங்க.
இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க எப்படி.
ஓகே ஓகே, வாங்க.
கொஞ்சம் நேரம் பார்த்துக்கலாம் பாருங்க. இது வந்து கொலுசு வந்து பிளேட்டிங் பண்ணுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த கொலுசு பிளேட்டிங் பண்றது. அப்போ பார்க்குற பாலிஷுக்கும் இந்த பாலிஷுக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க. ஒயிட்னஸ் பாருங்க எப்படி வருதுன்ட்டு. இது பேர் வந்து பிளேட்டிங் பண்றாங்க. இந்த பிளேட்டிங் எப்படி பண்றாங்கன்னு இப்ப நான் உங்கள்ட்ட வந்து சொல்ல டெமோ காமிக்கிறேங்க. இங்க பாருங்க.
இது எப்படி பிரபு? இது வந்து ஆஃப் ஒயிட்டா?
இல்ல இல்ல ஃபுல் இது பிளேட்டிங் பிளேட்டிங் ஆமாங்க.
இதான் ஃபுல் ஒயிட்டா? இதான் பிளேட்டிங்கா?
அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா எடுத்தது எடுத்து எடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளவு வெள்ளி ஏத்துறது என்ன ஏத்துறதுன்னு இதெல்லாம் வந்து நம்ம ஆப்ரேட்டர்லாம் அதுல இருக்குது.
ஆ ஆ
அதே மாதிரி வெள்ளி பிளேட்டிங் பண்றது எப்படின்னா பார் எடுப்பாரு எடுத்து ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பியூர், இது வந்து பியூர் Silver. இது இது பேர் பாருங்க, இது உள்ள இருக்கிறது வந்து பியூர் Silver. இந்த Silver தான் வந்து கொலுசுக்குள்ள ஏறுது.
Okay okay ஓகே ஆ ஆ ஆ
இது பேரு பிளேட்டிங் தாங்க. வெள்ளி வந்து பிளேட்டிங் பண்றது, கொலுசுக்குள்ள ஏத்துறது. அந்த மாதிரி ஏத்தும் போது குவாலிட்டி நல்லா வரும்.
ஓகே,
இப்போ எப்படி வந்து ஒன் கிராம் கோல்டு சொல்றாங்களோ அந்த மாதிரி வந்து வெள்ளி கொலுசு வந்து வெள்ளி ஏத்துறாங்க.
சூப்பர். ஆமாம்,
அந்த கெமிக்கல்ல இருந்து இது வந்து கழுவணும், தண்ணியில இருந்து கழுவுறாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கழுவுறது. இந்த மாதிரி எல்லாத்துலயுமே ஒரு நாலு வாட்டி வேணும் முக்கி முக்கி எடுக்கணும்.
அதெல்லாம் என்ன தண்ணி prabhu?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் pure water.
Pure water
Pure வாட்டர்ல வந்து இந்த கெமிக்கலை வந்து நம்ம என்ன பண்றோம், கிளீன் பண்றோம்.
ட்ரை பண்றோம்.
ஆமா, ட்ரை பண்றோம். ஃபுல்லா ட்ரை பண்ண பண்ண என்ன ஆகும், அதுல இருக்கிற கெமிக்கல் எல்லாம் வெளியில வந்துடும். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இப்ப பாருங்க, கொலுசு பாருங்க எப்படி இருக்குதுன்னு, பல பலன்னு மின்னுதுங்களா? மின்னுதுங்களா? இந்த மாதிரி ஃபுல்லா டெய்லி ஒரு இதுலயுமே நம்ம முக்கிய முக்கியம் இருக்கணும். இந்த மாதிரி முக்கியம் இருக்கும்போது என்ன ஆகும், அதுக்குள்ள இருக்கிற கெமிக்கல் எல்லாம் வெளியில வந்துடும். இந்த தண்ணியெல்லாம் முடிஞ்ச உடனே கடைசியில போடும்போது சுடு தண்ணி இருக்கும் பாருங்க. இங்க சுடு தண்ணி இருக்குது. இந்த சுடு தண்ணியில முக்கியம் இருப்போம் பாருங்க. இப்ப பாருங்க, பாலிஷ் பிளேட்டிங்
சூப்பரா இருக்கு பாருங்க மக்களே.
இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு பேர் தான் பிளேட்டிங்கிறான், ஃபுல் பாலிஷ்னு சொல்றாங்க இதுக்கு பேர். இந்த ப்ராசஸ் முடிஞ்சாலும் இன்னொரு ப்ராசஸ். இந்த வந்து தண்ணியா இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணி காய வைக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குதுங்க, அதுவே ட்ரையர்னு வாங்க.
இப்போ வந்து இதை வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்து இந்த சுடுதண்ணியில போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் லிக்விட் தன்மையில இருக்கு.
எடுத்துட்டோம்.
இதை வந்து இப்போ ட்ரை பண்றதுக்கான ஒரு மிஷின் ஒன்று இருக்கு.
ம்
ஸோ இப்போ அதையும் காட்ட போறாங்க. அதை பார்த்துட்டா இந்த வீடியோ வந்து டோட்டலா எண்டு.
ஆ இங்க பாருங்க, இதுதான் வந்து வைப்ரேட்டர் மிஷின்.
வெள்ளி கொலுசு
கிட்ட கொண்டு வாங்க. இந்த இந்த வீடியோ இந்த வீடியோ கிட்ட கிட்ட கொண்டு வாங்க, போடாதீங்க.
இப்போ இதை போட்டு தான்
இது பார்த்தா பால் ட்ரெஸ் பாருங்க, இது பூரா பால் ட்ரெஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா நிக்கல், இந்த பூரா வெள்ளி கடியா இருக்கு அந்த பால் ட்ரெஸ். இது வந்து இதுக்குள்ளாரதான் நம்ம போட போறது, அந்த கொலுசுக்கு போட போறோம். அந்த கொலுசு போடுற என்ன ஆகும்னாக்கா சைனிங் அதிகம் ஆகும். இங்க பாருங்க, போடுறேன், இன்னும் கொஞ்சம் எடுப்போம். சுத்துது பாருங்க, இந்த இதா ரொட்டேட் ஆகுது பாருங்க. கொலுசு பூரா ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது பாருங்க, ஃபுல்லா ரொட்டேட் ஆகுது. அதுல இருந்து எடுக்கிறாங்க. இந்த மிஷின்ல இருந்து கொலுசு எடுக்கும் போது ஷைனிங்கா இருக்கும். அப்படியே வைங்க.
இப்போ இதுல இருந்து எடுத்து அதுல போடுறாங்க. போட்டு ட்ரையர் அது ஆக்சுவலா.
அந்த பக்கெட்.
இங்க பாருங்க, கொஞ்சம் காட்டுப்பா கேமரா கிட்ட.
ஆமாம்,
வெளியோட லுக்கை பாருங்க மக்களே. இப்ப போடுப்பா, ட்ரையர்ல போடுப்பா. இது வந்து ப்ளூவா, இப்ப இதுல வந்து டிப் பண்ண போறாங்க. விடுங்க
எடுத்துடலாம்.
ட்ரையர். ஓகே, இருப்பா இருப்பா இருப்பா, பொறுமை. இதுதான் ட்ரையர். ஆ போடுங்க. ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. இங்க பாருங்க, வெள்ளி கொலுசு. ஓகேங்களா? இதான் வெள்ளி கொலுசு செய்யக்கூடிய இடத்துல வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ மோர் ஓவர் இதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. நண்பர் prabhu இல்லைன்னா எனக்கு இந்த வீடியோ கிடைச்சிருக்காது. என்ன prabhu, கரெக்டு தானே?
உண்மைங்க.
ஆமாம், இந்த வீடியோ
எப்படி இருக்குது இது வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து வந்து நீங்கள் பா பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஆறு மாசமா நீங்கள் கஷ்டப்பட்டு என்னை கேட்டே இருந்தீங்க. இப்போ ஒரு ஒரு வாரமாக நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
எப்படி உங்க வந்து இந்த நம்ம வெள்ளி கொலுசு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான், சும்மா தான் சொல்லக்கூடாது. நானே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் வந்து நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கே நமக்கு வந்து மூச்செல்லாம் போயிடும் போல. இங்கிருந்து அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க, அங்கேருந்து அங்கே போகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஊதணுமா ஊதணுன்றாங்க, திடீர்னு பார்த்தா பூ கொ கொத்துறது பூ கொத்துறதுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது ஃபைனலாக நம்ம கைக்கு வர்றதுக்கு வந்து இவ்வளோ வேலைப்பாடு நமக்கு இருக்கு. இந்த இந்த கொலுசு இப்படி நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு வந்து இவ்வளோ வேலைப்பாடு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.
என் கூட உட்காந்து இவ்வளோ வேலை செஞ்சிருக்கீங்க, கஷ்டப்பட்டுருக்கீங்க.
கண்டிப்பா
உங்கள் உழைப்புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் எப்பயுமே. இந்த மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளாக வந்து கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். என் நண்பர்கள் இவர் வந்து ஃப்ரெண்டு எனக்கு, என் பேர் எம்டி prabhu. என்ன இங்கே வந்து கொலுசு வியாபாரம் வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஒரு ஆறு மாதம் முன்னாடியே இங்கே ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம். மூணு நாளாக வந்து ரொம்ப வந்து இது பண்ணுறது, எங்கெங்கே வந்து கொலுசு பண்ணுறது இடத்தெல்லாம் கொண்டு போய் காமிச்சு வீடியோ பண்ணது. மக்களே இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா prabhu, மக்கள் வந்து இந்த சேனல் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கோம் இதுக்காக. மூணு நாளா ஒவ்வொரு விஷயமா பார்த்து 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 எடுத்து இன்னைக்கு வந்து ஃபைனல் வந்துட்டோம். இனிமே மக்களே நம்மளுடைய சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா பெல் ஐக்கான்ல ஆளுன்னு கொடுங்க. நான் எப்பவுமே சொல்றதுதான், stay safe, be healthy, take care, tata and bye.